Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம தலைமுடியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனை தரணும் ஆசைப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வளர்ந்துருக்கும். உங்கள் முடியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடச்சிருக்கும். ஸோ வாங்க இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்திருக்கேன். ரெண்டாவது வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வாழைப்பழம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் செவ்வாழை எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக பளபளன்னு மின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடிக்கு தேவையான ப்ரோட்டீன் எதில் இருக்குது அப்படின்னா இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ஹேர் பேக்கை இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது முட்டையோட வெள்ளைக்கரு. இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாற்றி எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே தலையில் எடுத்து அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். உங்கள் உச்சந்தலையிலேருந்து உங்கள் முடியோட வேர் கால்களில் படுற மாதிரி நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அடுத்து எப்பயும் போல் உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவையோ கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி வாரத்தில் ஒரு 3 நாள் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டே வாரத்தில் உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக பள பளன்னு மின்ன ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, பொடுகு இருந்தாலும் போயிடும், முடி கொட்டுறது நின்று முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் முடியில் இருக்கிற அனைத்து ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு நல்ல சொல்யூஷனாக இந்த ஹேர் பேக்கை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.